அது என்ன போட்டு தெரியுமா? அங்கே பாரு, அது ரெண்டு என்ன போட்டு தெரியுமா? ஆ? திருவள்ளுவர் ஒன்று, திருவள்ளுவர் போட்டு ஒன்று எம்டி தூத்துக்குடி தான். இது வந்து போர்க்கப்பல், நேவிக்குள்ளது, கோஸ்ட் கார்டுக்குள்ளது. அதுதான் நீர்மூழ்கி கப்பல். அந்த அன்றைக்கி பாரு, நீர்மூழ்கி கப்பல் அந்த கருப்பு கலரில். அது பின்னாடி இருக்கிறது இது ஆயில் கப்பல். இந்த டக் போட் இருக்குல்லப்பா, இது என்ன பண்ணுன்னா அங்கே கப்பல் வந்தோடனே எந்த கப்பல் பெரிய கப்பலாக இருந்தாலும் இன்ஜின் ஆஃப் பண்ணிடுவாங்க. இது ரெண்டுமே தட்டி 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 இந்த மைய பெட்டில் வந்து போடுறதுக்கு அந்த கப்பலை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து போர்க்கப்பல், போர் புரியதுக்காண்டி கோஸ்ட் கார்டுக்குள்ளது. அது நீர்மூழ்கி கப்பல், அதுவும் போர் புரியதுக்கு தான்.